அன்புக்குரிய அருட்சகோதரிகளே, இந்த ஐந்தாம் நாள் நவநாளுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த ஐந்தாம் நாள் நவநாளில் நாம் சிந்திக்கின்ற, பகிர்ந்து கொள்ளுகின்ற கருத்து கடின உழைப்பு. கடின உழைப்பு, உழைப்பே கடினம், அதில் கடின உழைப்பு என்ன? உழைக்கிறதுக்கே இன்னைக்கு எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கு, இதுல கடின உழைப்புன்னா என்ன? அன்புக்குரியவர்களே, உழைப்பு தான் மனிதர்களை வளர்ச்சிப்படுத்துகிறது அப்படிங்கிறதான் தத்துவம். உழைப்பினால்தான் இந்த உலகம் உருவாகி இருக்கிறது. மனிதன் இன்று இந்த நிலையை அடைந்திருக்கிறான் என்றால் இதற்கு காரணம் என்ன? அவனுடைய கடினமான உழைப்பு. கடினமான உழைப்பினால்தான் மனிதன் இந்த உலகை மேம்படுத்தி இருக்கிறான், அழகுபடுத்தி இருக்கிறான், வளர்ச்சியடை செய்திருக்கிறான். மனிதர்கள் வாழ்வதற்கான ஏற்ற இடமாக இதனை மாற்றி இருக்கிறான். பாதுகாப்பாக மனிதன் இருப்பதற்கு, இன்று பாதுகாப்பாக இருப்பதற்கு காரணம் என்ன? உழைப்பு தான். ஒரு காலத்தில் மனிதன் இயற்கையோடு போராடி கொண்டிருந்தான். காடுகளில் விலங்குகளோடு போராடி கொண்டிருந்தான். பாதுகாப்பு இல்லா சூழலில் வாழ்ந்து கொண்டிருந்தான். மனிதன் தனக்கான இருப்பிடங்களை தயாரித்துக் கொண்டான். தனக்கான உணவை தேடி தேடி அலைந்தான். பல சமயங்களில் அவனுக்கு உணவு கிடைக்கவில்லை. ஆனால் இப்போது அமர்ந்த இடத்திலேயே நமக்கு நாலு வேளை உணவு அழகாக கிடைக்கிறது. இதெல்லாம் எதனால் வந்தது? உழைப்பினால் தான் வந்தது. மனிதனுடைய மனித இனம் தொன்று தொட்டு உழைத்து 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 இந்த பூமியை மேம்படுத்தி இந்த மனித குலத்தை நாகரிகமாக்கி அதனை பாதுகாப்பானதாக மாற்றி இருக்கிறது. இதற்கு அடிப்படையாக இருக்கிறது கடின உழைப்பு தான். ஆனால் இன்றைய தலைமுறை உழைப்பை பற்றிய சரியான புரிதல் இல்லாத தலைமுறையாக இருக்கிறது என்று எல்லோரும் வருத்தப்படுகிறார்கள். ஏன்னா எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான். சப்போஸ் உங்களுடைய உழைப்பு புத்தி கூர்மை உள்ளதாக உழைப்பு என்றால் அடுத்து இந்த புத்தியானது இன்னும் மேம்பட்டு இருக்கும். அடுத்த ஜீன்ல வரும்போது இந்த புத்தி மேம்பட்ட புத்தியாக இருக்கும். ஒருவேளை உடல் உழைப்பாக இருந்தால் அடுத்த ஜீன்ல இந்த உடல் உழைப்பு என்னவாக மாறி இருக்கும் என்றால் உறுதியான உடல் கட்டுடைய மனிதர்கள் பிறப்பார்கள். அப்போ உடல் உழைப்பாக இருக்கட்டும், அல்லது சிந்தனை உழைப்பாக இருக்கட்டும், அறிவு உழைப்பாக இருக்கட்டும், உழைப்பு என்பது மிக மிக அவசியம் என்பதை இன்றைய தலைமுறை புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம எவ்வளவுக்கு குறைவாக உழைக்க முடியுமோ அவ்வளவுக்கு குறைவாக உழை உழைப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் கண்டுபிடித்து விட்டோம். இந்த காலத்துல வந்து பெண்கள் எல்லாம் நிறைய பேர் இந்த மாதிரி உடல் பருமனோடு இருக்கிறார்கள். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா, உடல் உழைப்பு குறைந்து விட்டதுதான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்? நல்லா மாவாட்டினவங்க, மசாலா அரைச்சாங்க, எல்லாம் செய்தார்கள். இதனால் அவர்களுக்கு வந்து அந்த உடல் ஆரோக்கியமும் நன்றாக இருந்தது, உடல் வியாதிகளும் குறைவாக இருந்தது. இன்றைக்கு இதெல்லாம் இல்லாததுனால ஆரோக்கியமும் போய்விட்டது, உடல் நலமும் கெட்டுவிட்டது, உடல் அழகும் கெட்டுவிட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இப்பொழுது இந்த உழைப்பின் மட்டில் நமக்கு எத் எத்தகைய ஒரு புரிதல் இருக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய மூத்த சகோதரிகள் உழைப்புக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுகளாக இருந்தார்கள். அழகா சொல்லிடுவோம். உடனே நம்முடைய செமினார்ல அல்லது நம்முடைய ஜபக்கூடங்களில் அல்லது நம்ம வந்து இன்ட்ரடக்ஷன்ல என்ன சொல்லுவோம்? நெல் குத்துறாங்க, எல்லா விதமான வேலைகளையும் செய்தார்கள், அது கட்டடம் கட்டினாங்க, இதெல்லாம் செஞ்சாங்க, கடின உழைப்புக்கு உதாரணமாக இருந்தார்கள் என்று அழகாக சொல்லி விடுவோம். ஆனால் அந்த உழைப்பினுடைய ஒரு ஒரு பத்தில் ஒரு பங்காவது நம்மிடத்துல இருக்கிறதா என்பதை நாம் யோசித்து பார்க்க மாட்டோம். பத்தில் ஒரு பங்காவது அந்த உழைப்பு நம்மிடத்தில் இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்க வேண்டும் மாட்டோம். அழகாக சொல்லுவோம், உழைக்காதவன் உண்ணலாகாதுன்னு சொல்லி. ஆனால் உழைக்காமலே உண்ணுவதற்கு நாம் தயாராக இருப்போம்.
நமக்கு வருகின்ற இந்த உணவு நாம் உழைத்து வருவதல்ல, யாரோ உழைத்து வருகிறது. ஆனாலும் அதை உண்பதற்கு உண்பதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது என்று சொல்வோம். நாங்க என்ன வேலை செய்யாமலா சாப்பிடுறோம் என்று வேற நம்ம சொல்லிக் கொள்கிறோம். ஆக அந்த உழைப்பை நாம் புரிந்து கொள்வது எப்படி? எவ்வளவுக்கு அதிகமாக வந்து உழைக்கிறார்களோ அந்த அளவுக்குத்தான் அறிவு விருத்தியாகும்னு சொல்றான். அதிகமாக உழைக்காதவர்களுக்கு அறிவு விருத்தியாவதில்லை. அதிகமாக உழைக்காதவர்களுக்கு உடல் நலம் சரியாக இருப்பதில்லை. அதிகமாக உழைக்காதவர்களுக்கு பண்பு நலன்கள் வளர்வதில்லைன்னு சொல்றான். அப்ப பண்பு நலன் வளர வேண்டும் என்றால் உழைக்க வேண்டும், உடல் ஆரோக்கியம் வேண்டுமென்றால் உழைக்க வேண்டும், அறிவு வளர்ச்சி வேண்டுமென்றால் உழைக்க வேண்டும். அப்ப உழைக்காமல் இவையெல்லாம் நமக்கு எப்படி வரும்? அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இவைகளெல்லாம் வர வேண்டும் என்று நினைக்கிறோம், ஆனால் உழைக்காமல் வர வேண்டும் என்று நினைக்கிறோம். நிறைய பேர் இன்னைக்கு இந்த ஆன்லைன் ஏமாற்றம் எல்லாம் அதானே, ஆன்லைன் மோசடியெல்லாம் உக்காந்து இருந்த இடத்துல இருந்தே எவ்வளவு பணம் சம்பாதிச்சிடலாம், அதான் ஆன்லைன் மோசடிகள். ஆக உழைக்க வேண்டாம் என்று நினைக்கின்ற அந்த கருத்தியல், உழைக்காமல் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற கருத்தியல் இந்த உலகை ஒரு கிரிமினல் உலகமாக மாற்றிவிடும். இந்த அழகான இந்த உலகத்தை ஒரு கிரிமினல், ஒரு மோசடி உலகமாக மாற்றி இருக்கிறது. அடிப்படை என்ன? உழைக்காம நம்ம வந்து வசதிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், உழைக்காமல் சம்பாதிக்க வேண்டும், குறுக்கு வழியில் சம்பாதிக்க வேண்டும், குறுக்கு வழியில் வளர்ச்சி அடைய வேண்டும். உழைக்கக்கூடாது எதுக்குமே. படிக்காமல் பட்டம் பெற வேண்டும், உழைக்காமல் சம்பளம் வாங்க வேண்டும். இது இன்றைய தலைமுறையினுடைய ஒரு கருத்தியலாக இருக்கிறது. மிக குறைவாக உழைத்துவிட்டு அதிகமாக எதிர்பார்ப்பது. குறைவாக தான் வேலை செய்வோம், ஆனால் நம்முடைய எதிர்பார்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றன, பூர்த்தி செய்ய முடியாத எதிர்பார்ப்புகளாக இருக்கின்றன. அன்புக்குரியவர்களே, இது கொஞ்சம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். இல்லை என்றால் நம் தலைமுறையே எங்கோ தடம் புரண்டு செல்வது போல தோன்றுகிறது, தடமாறி செல்கிறது போல தோன்றுகிறது. நான் பல சமயங்களை சொல்வேன், தமிழகத்தில் இப்பொழுதெல்லாம் வேலை செய்வதற்கெல்லாம் ஆள் கிடையாது. கட்டட வேலைகளை பார்த்தா யார் செய்கிறாங்க அப்படின்னா நார்த் இந்தியன் செய்கிறாங்க. அதன் பிறகு நம்ம ஊர்களில் விவசாயம் கூட அன்னைக்கு சொன்னாங்க, யாரோ விவசாயம் கூட செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களாம். நார்த் இந்தியாவிலேருந்து வந்து விவசாயம் செய்கிறாங்களாம், அறுவடை செய்கிறாங்களாம். எனக்கு அப்படியே ஆச்சரியமாக போய்விட்டது. ஆக இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழகத்துல தான் இருப்போமா அப்படிங்கிற கவலையும் வந்து விட்டது.
யாரோ வந்து நம்மை நம்மை அடிமைப்படுத்துவதற்கு நம்மை உட்படுத்த போகிறோமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சோம்பேறிகள் யாராவது ஒருவரால் அடிமைப்படுத்தப்படுவார்கள், அதான் உண்மை. சோம்பேறிகளாக இருக்கிறவர்களை மற்றவர்கள் அடிமைப்படுத்துவது எளிதாக மாறிவிடும். யார் முனைப்போடு உழைக்கிறார்களோ அந்த இனம்தான் வளர்ச்சி அடையும். முனைப்போடு உழைக்கிற இனம் முன்னுக்கு வரும். ஒரு காலத்துல தமிழர்களை பற்றி அப்படிதான் சொன்னாங்க, முனைப்போடு உழைத்து உழைத்து முன்னுக்கு வந்த இனம் தமிழ் இனம் அப்படின்னு சொன்னாங்க. இப்பொழுது சாப்பிட்டு தூங்கிக் கொண்டு தங்களுடைய வரலாற்றை மற மறந்து விடுகின்ற இனம் தமிழினம்னு சொல்லுவோமா? உழைத்து உழைத்து முன்னுக்கு வந்தவர்கள் அடைக்கல அன்னை சபை சகோதரிகள் அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. இன்றைக்கு நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாங்க, அதனால் அடைக்கல அன்னை சபையில் வளர்ச்சி இல்லை அப்படின்ட்டு சொல்ல போகிறோமா? அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் யோசிச்சு பாரு, சிந்தித்து பாருங்கள். பள்ளியாக இருந்தாலும் நமக்கு அர்ப்பணம் குறைந்து விட்டது, பள்ளியாக இருந்தாலும் உழைப்பு குறைந்து விட்டது. கடினமாக நம்மளால உழைக்க முடியாது. அந்த பீரியடுக்கு கிளாஸ்க்கு போறதே பெரிய விஷயம். பீரியடுக்கு கிளாஸ்க்கு போறதே நமக்கு பெரிய கஷ்டமா இருக்கு. எங்க ஸ்பெஷல் கிளாஸ், எங்க ஸ்பெஷல் கிளாஸ்? என்னிடத்துல வந்து இருந்த ஹெச்எம்ஸ்க்கான மீட்டிங்ல பேசும்போது சகோதரிகள் சொன்னார்கள். நான் சொன்னேன், அவங்க தங்களுடைய சேலஞ்சஸ் எல்லாம் பற்றி பேசிட்டு இருந்தாங்க. ஏமா நாங்களும் தலைமை ஆசிரியர்களாக இருந்தோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த சகோதரி சொன்னார், மதர் நீங்களா தலைமை ஆசிரியர்களாக இருந்த காலம் இப்படி இல்லை. நாலரைக்கு எழுந்திருச்சு அஞ்சரைக்கு காலையில ஸ்டடிக்கு போக சொன்னீங்க, நாங்க போனோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க போனாங்க. என்கிட்ட அவங்க சொல்றதுக்கு உரிமை இருக்கு, ஏன்னா அவங்க போனாங்க. இரவு எட்டு மணி வரை ஸ்டடியில உட்கார சொன்னீங்க, நாங்க உட்கார்ந்தோம். என்றைக்காவது நீங்கள் போட்ட அந்த டைம் டேபிளை நாங்க போகலைன்னு சொன்னோமா? இன்றைக்கு நீங்க ஸ்கூலுக்கு வாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு என்கிட்ட கேட்டாங்க. அவளுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நீங்க செஞ்சீங்கடா, அது உண்மைதான். ஒருவேளை இன்று இப்படி செய்கிறவர்களை பார்க்க நம்முடைய அடுத்த தலைமுறை பார்க்கவில்லை போலும் அப்படின்னு சொன்னேன். அதனால நான் குறையாக சொல்லவில்லை, நான் குறையாக சொல்லவில்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க, வந்து இவ்வளவு எதுக்கு உழைக்கணும் அப்படின்னு. இவ்வளவு எதுக்கு ஒருத்தர் ஒரு சிஸ்டர் சொன்னாங்களாம், ஏன்னா இவ்வளவு உழைச்சு என்ன பண்ண போறாங்க, பாஸ் பண்ண வச்சா பத பத்தாதா அப்படின்னாங்களாம். நீ நூறு சதவீதம் எய்ம் பண்ணாதானே உனக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வரும். நீனே தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு எய்ம் பண்ற, அப்புறம் என்னைக்கு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கூட வராதே, அப்புறம் ஃபெயில் தானே ஆகும்.
உழைப்பை நாம் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. உழைக்கணுங்கிற கான்செப்ட் நம்ம மனசுக்குள்ள சரியா ஏறலை. அதுதான் பிரச்சனை. தயவு செய்து சொல்றேன், உழைப்பதற்கு மனதை தயார்படுத்துங்க. ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். அந்த விவசாயிக்கு ஒரே ஒரு மகன், செல்ல மகன். அந்த மகனை ரொம்ப செல்லமா வச்சிருந்தார். அவனுக்கு எந்த வேலையும் கொடுக்கல, எதுவுமே கொடுக்க மாட்டான். அவன் ஒரு வேலை கூட செய்ய மாட்டான். உழைக்காமல் நல்லா சாப்பிட்டுட்டு ஜாலியா விளையாண்டு கொண்டு இருப்பான். இந்த விவசாயி பார்த்தான், தன் மகனை இப்படியே விட்டு விட்டால் தன்னுடைய தலைமுறையே இதோட க்ளோஸ் ஆயிடும், இவனுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று அவன் நினைத்தான். நினைத்து ஒரு நாள் தன் மகனை கூப்பிட்டான். ஏன்னா வளர்ந்துட்டான், சின்ன பிள்ளைன்னு நம்ம செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து வளர்த்தோம், அவன் இன்னைக்கு வளர்ந்து விட்டான், வளர்ந்த பிறகும் அப்படியே இருக்கிறான், அதனால இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மகனை அழைத்தான். அழைத்து சொன்னார், இன்று இன்று முதல் நீ உன்னுடைய சாப்பாட்டுக்காக நீ உழைக்க வேண்டும், உழைத்தால் தான் உனக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். இவனுக்கு உழைத்து பழக்கம் இல்லை. அதனால என்ன செஞ்சான், வெளியே போனான். அங்க போனான், இங்க போனான். உழைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. மண்வெட்டிய தூக்குறது கிடையாது, வயலுக்கு போனது கிடையாது. என்ன செய்யறது? உடனே என்ன செஞ்சான், நைஸா அந்த பக்கம் வந்து அம்மா கிட்ட கெஞ்சினான், கூத்தாடினான். அம்மா அம்மா கொஞ்சம் காசு கொடுமா, காசு கொடுமா, காசு கொடுமான்னு கேட்டான். அம்மா கொஞ்சம் காசை கொடுத்தாள். அன்று போய் அப்பாவிடம், அப்பா அந்தாங்க நான் உழைத்த காசு அப்படின்னு கொடுத்தார். இவன் கொடுத்த அந்த காசை வாங்கி அவங்க அப்பா பக்கத்துல ஒரு கேணி இருந்துச்சு, கேணியில தூக்கி போட்டார். அவன் வந்து விட்டான். அடுத்த நாளும் அப்பா அவனை அழைத்து சொன்னார், உன் உணவுக்காக நீ உழைக்க வேண்டும் என்று சொன்னார். என்னடா பெரிய தொல்லையா போச்சு, தப்பா விடமாட்டார் போலையே அப்படின்னு நினைச்சிட்டு ரெண்டாவது நாளும் போனான். உழைக்கிறதுக்கு போய் மம்பட்டியை எடுத்தான். வயல்ல போய் வேலை செய்யலான்னு பார்த்தா இவனுக்கு கை கால் எல்லாம் நர நரன்னு நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. நேரே வந்தான். அங்க வயல்ல வேலை செய்து கொண்டிருந்த தன்னுடைய தொழிலாளிகிட்ட கேட்டு, அப்பா அப்பா நீ இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் காசு கொடு, கொஞ்சம் காசு கொடுன்னு கெஞ்சி கேட்டான். முதலாளி மகனாச்சேன்னு அவன் காசு கொடுத்தான். அதை வாங்கிக்கிட்டு திருப்பி இன்றும் வந்து அவங்க அப்பா கையில் கொண்டு வந்து கொடுத்தான். அப்பா அந்த காசை திருப்பி கூட பார்க்கவில்லை. மீண்டும் அந்த காசை அவர் அந்த கேணியில் எறிந்து விட்டார். இதை பார்த்து கொண்டிருந்த இவனுக்கு ரொம்ப சங்கடமா இருந்தது. மூன்றாம் நாள் சொன்னார், நீ போய் உழைத்து உன் உணவுக்கு நீ காசு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொன்னார். மூன்றாம் நாள் இவன் சென்றான். இனிமேல் தப்பிக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டு தன்னுடைய வயலில் போய் கடினமாக உழைத்தான். உழைத்து உழைத்து என்ன பண்ணான், மம்பட்டி வச்சு வெட்டினான், என்னென்ன வேலைகளெல்லாம் இருந்துச்சோ அதெல்லாம் செஞ்சான், புல்லு பிடுங்கினான், அதுக்கு பிறகு அந்த கட்டு சுமந்தான், எல்லா தண்ணீர் பாய்ச்சினான், எல்லா வேலைகளையும் செஞ்சான். காலையிலேருந்து சாயந்தரம் வரை வேலை செய்தான். அவனுக்கு அங்கு கூலி கொடுக்கப்பட்டது. அந்த கூலியை வாங்கி கொண்டு வந்து அப்பா கையில் கொடுத்தான். அப்பா அந்த காசை இப்பொழுது அந்த கேணியில் வீசி எறிவதற்காக கையை ஓங்கினார். உடனே இவன் போய் அப்பா கையை இறுக்க பிடித்து கொண்டு, அப்பா இது நான் உழைச்சி சம்பாதிச்ச காசுப்பா, இந்த பாரு என் கையை பாருப்பா, நானே உழைச்சி கா சம்பாதிச்ச காசு, தயவு செய்து இதை வீணாக்காதீர்கள், இதை கேணியில போடாதீங்கன்னு சொன்னார். அப்பா சிரித்து கொண்டு சொன்னார், எப்போது நீ உழைக்கிறா உழைக்கிறாயோ அப்போதுதான் அந்த காசினுடைய அருமை உனக்கு தெரியும். இல்லை என்றால் அந்த காசினுடைய அந்த பொருளினுடைய அருமை உனக்கு தெரியாது. அதனால் தான் நீ உழைக்க வேண்டும் என்று சொன்னேன் அப்படின்னு சொன்னார். அன்புக்குரியவர்களே, பல சமயங்கள்ல நம்ம அமர்ந்திருக்கின்ற வசதியான நாற்காலி, மேசை, அதன் பிறகு மேலே சுற்றுகின்ற மின் விசிறிகள், இன்னும் கொஞ்சம் போனால் அட்வான்ஸ்டாக போனால் ஏசி, நல்ல இடம், நல்ல படுக்கை, இவைகள் எதன் மதிப்பும் நமக்கு தெரிவதில்லை. நம்முடைய மேஜையில வைக்கப்படுகின்ற விதவிதமான உணவுப் பொருட்கள், பழங்கள், இவைகள் எதன் மதிப்பும் நமக்கு தெரிவதில்லை. காரணம், நாம் உழைப்பதில்லை. உழைச்சி காசை வாங்கிட்டு வந்தாதான் வந்து அந்த காசினுடைய அருமை தெரியும். பல சமயங்களில் நாம் உழைப்பதில்லை, அதனால் அந்த காசினுடைய அருமை நமக்கு தெரிவதில்லை. ஆக காசினுடைய அருமை தெரிவது மட்டுமல்ல, அடைக்கல அன்னை சபையில் உழைப்பு என்ற மகத்துவத்தை பிரான்சிஸ்கன் அருட்சகோதரிகளாக நாம் எப்பொழுதும் அதை பேணி காக்கிறோம். உழைப்பை மூலதனமாக கொண்டு வாழ்வதுதான் இந்த அடைக்கல அன்னை சபையினுடைய மிகப்பெரிய தத்துவம். பிரான்சிஸ்கன் தத்துவமும் அதில் தான் அடங்கி இருக்கிறது. உழைப்பு உழைக்காதவன் உண்ணலாகாது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். நாம் எவ்வளவு கடினமாக உழைக்க முடியுமோ அவ்வளவு கடினமாக உழைத்து நம் கையில் கொடுத்திருக்கின்ற நிறுவனங்களை உயர்த்த வேண்டும். நம் கையில் கொடுத்திருக்கின்ற வகுப்புக்கு வகுப்பை உயர்த்த வேண்டும். நம் கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற மாணவிகளை உயர்த்த வேண்டும். உங்களுடைய காட்டேஜில் இருக்கிற குழந்தைகளை உயர்த்த வேண்டும். உங்கள் உழைப்பு தான் அவர்களுக்கு மூலதனமாக இருக்கிறது. இதை நீங்கள் மறந்து விட்டீர்கள் என்றால் உங்களுடைய பணிகள் அனைத்தும் தொய்வடைந்து போகும். உங்கள் பணிகள் சிறப்பான பலனை தராது. உங்கள் பணிகள் அடுத்தவரை மேம்படுத்தாது. இதை உணர்ந்து கொண்டு கடின உழைப்புக்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த நல்வாழ்த்துக்கள்.